முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், வசம்பு வாசம் பணத்தை வசியப்படுத்தும் அற்புதமான வசம்பு தீபம் பரிகாரம் தெரியுமா? வேப்ப எண்ணெய் மற்றும் போதும். ஏராளமான மருத்துவ குணம் கொண்ட வசம்பு ஆன்மீகத்தில் முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. அந்த வகையில் கண் திருஷ்டி எடுப்பது முதல் பரிகாரம் வரை வசம்பின் முக்கியத்துவம் தவிர்க்க முடியாதது. இதில் சிலவற்றை பார்ப்போம். வசம்பு ஒரு ஆன்டிபயாட்டிக் மூலிகையாகும். நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும் தன்மை இந்த வசம்புக்கு உண்டு. பொதுவாக நேர்மறை ஆற்றலை பெருக்கக்கூடிய பொருட்களை வீட்டில் வைத்திருப்பதால் தெய்வீக சக்திகளை ஈர்க்கும் பொருட்களை வீட்டிற்குள் வைத்திருந்தாலே குடும்பம் வறுமையிலிருந்து தப்பித்துவிடும் என்பார்கள். பணம் ஈர்ப்பு. அந்த வகையில் பண வரவையும் ஈர்க்கும் சக்தி வசம்புக்கு உண்டு. வசம்பு என்ற வாசனை மூலிகையை பரிகாரங்களுக்கு பயன்படுத்தலாம். ஒரு மண் பானையில் கல் உப்பை நிரப்பி அதில் ஒரு துண்டு வசம்பு போட்டு அதன் மீது உப்பை கொட்டி மூடிவிட வேண்டும். இந்த பாத்திரத்தில் ஐநூற்றி இருபது என்ற எண்ணை மேற்புறத்திலும் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று என்று எண்ணை கீழ்ப்புறத்திலும் எழுதி இதனை யாரும் பார்க்காதவாறு பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு பின்புறம் மறைத்துவிட வேண்டும். மாதம் ஒரு முறை இந்த பானையை வெளியே எடுத்து அதில் இருக்கும் உப்பு வசம்பு இரண்டையும் எடுத்துவிட்டு வேறு வசம்பு உப்புவை மாற்றிவிட்டு மறுபடியும் யார் கண்ணிலும் படாமல் வைக்க வேண்டும். இப்படி செய்து வரும் பொழுது வீட்டில் பணம் தங்கு தடையின்றி வந்து கொண்டே இருக்கும். வசம்பு பொடி. வசம்பு பொடியை ஒரு வெள்ளை நிற துணியில் போட்டு பச்சை கற்பூரம் சிறிய துண்டு, ஏலக்காய் இரண்டு, கிராம்பு இரண்டு, சிறிது கல்லு உப்பு போன்றவற்றை வைத்து பச்சை நிற நூலால் சிறிய முடிச்சாக கட்டி கொள்ள வேண்டும். இந்த முடிச்சை பணப்பெட்டி, பீரோ போன்ற இடங்களில் வைக்கலாம். இதனால் உங்களிடமுள்ள பணம் பன்மடங்காக பெருகும். நகை பெட்டியில் வைக்கும்போது நகைகள் வாங்கும் யோகமும் கூடும். குழந்தைகள் படிக்கக்கூடிய புத்தகங்கள் வைக்கும் இடத்திலும் இந்த முடிச்சை வைக்கலாம். இதனால் குழந்தைகள் புத்தி கூர்மையுடனும் நினைவு திறனுடனும் படிப்பார்கள். வசம்பு தீபம். வசம்பு கொண்டு வசம்பு தீபம் ஏற்றுவதாலும் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். பெரிய அகல் விளக்கில் வேப்ப எண்ணெயை ஊற்றிக்கொண்டு ஆறு நெல்லிக்காய் கொட்டை, இரண்டு சிட்டிகை வசம்பு பொடியையும் சேர்க்க வேண்டும். பின்னர் திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும்.
இப்படி தீபம் ஏற்றி வருவதால் வியாபாரத்தில் உள்ள தொல்லைகள் நீங்கி நஷ்டங்களும் விலகும், எதிரிகளின் தொல்லையும் நீங்கும். ஒருவேளை எதிரிகளின் செய்வினை கோளாறுகள் இருந்தால் வேப்ப எண்ணெய் தீபத்தில் நெல்லி கொட்டைகளுக்கு பதிலாக ஒன்பது வேப்பம் கொட்டைகளை சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும். அல்லது மேற்கண்ட இரண்டு பிரச்சனைகள் இருந்தால் இரண்டு தீபத்தை தனித்தனியாக ஏற்றி பூஜை செய்யலாம். ரெட்டிப்பு பலன். செவ்வாய், வெள்ளி, சனி ஆகிய தினங்களில் இந்த தீபத்தை ஏற்றுவது சிறந்த பலனை தரும். விளக்கு ஏற்றும் பொழுது தென்மேற்கு திசையில் தீபம் ஏற்றி வைத்து தீ தீபத்தின் முன்பு அமர்ந்து தீப ஒளியின் மையத்தை பார்த்தவாறு மனதில் உள்ள பிரச்சனைகளை சொல்லி வேண்டி கொள்ளலாம். இந்த விளக்கில் உள்ள கொட்டைகளை மாதத்திற்கு ஒரு முறை மாற்றிவிட வேண்டும். நன்றி, வணக்கம்.